Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி சின்னதாக குட்டியாக ஒரு காம்போ போடலாம் அப்படின்ட்டு நாலு செடி மட்டும் போடலாம் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து குட்டி குட்டி காம்போலாம் கேட்குறீங்க, அதனால் இது நாலு செடி மட்டும் போடலாம் அப்படின்னு. என்னென்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெத்தலை, சூப்பரான வெத்தலை வெரைட்டி இது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் நாற்று, இது பாருங்கள், இது கத்திரிக்காய் நாற்று சூப்பராக இருக்குல்ல. இது வந்து இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே காய் வச்சிரும், உங்களுக்கு பூ வந்து காய் வச்சிரும், அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்க நாற்று. அதுக்கப்புறமா மிளகா, மிளகாவும் அதே மாதிரி தான் அருமையான பிளான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஆடாதோடா, இது வந்து ஆடாதோடா. இப்போ இந்த வெத்தலையும் ஆடாதோடாவும் நமக்கு சளி அதிகமாக இருந்தது அப்படின்னா இதை உபயோகப்படுத்திக்கலாம். நமக்கோ, அதாவது பெரியவங்களுக்கோ குழந்தைங்களுக்கோ, இது ரெண்டுமே ஒரு மூலிகை. மற்ற ரெண்டும் வெஜிடபிள், இந்த ரெண்டும் மூலிகை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இது வந்து நல்லா சளிக்கு கேட்கும் இந்த வெத்தலை. இது கூட ஒரு நாலு மிளகு மட்டும் வச்சு அப்படியே மென்று சாப்பிட்டிங்கன்னா போதும். துளியூண்டு உப்பு, இந்த காரம் தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த உப்பு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. ரெண்டு நாள் சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் கரைஞ்சு வந்துடும். இப்போ நமக்கு வந்து நீ பனியும் மழையும் ஆரம்பிக்கும், அப்போ வந்து சளி அதிகமாக இருக்கும். அப்போ இந்த இது வெத்தலை வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகி வளரும். வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதே போல் இது வந்து ஆடாதோடா. ஆடாதோடாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை பிச்சு போட்டு சூப் மாதிரி வச்சும் குடிக்கலாம். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா சளியை அப்படியே வேர் அறுத்து வெளியே கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் அது இல்லை, என்னால் அப்படியெல்லாம் முடியல, ரொம்ப கசக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா இந்த இலைகளை பறித்து ட்ரை பண்ணிவிட்டு அந்த இலையோட அந்த இலையை வந்து இப்போது சாம்பிராணி மாதிரி கங்குலையோ அல்லது சும்மா அப்படியே சுட்டோ அதில் ஸ்மெல் வரும்ல, அப்படி நெருப்பத்தை வச்சா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை நம்ம வந்து உள்ளே இழுத்து வெளியே விட்டோம்னாவே போதும், அந்த புகையை சுவாசிச்சாவே போதும், உள்ளே இருக்க சளியெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவசியமான ஒரு மூலிகைனா இந்த ஆடாதோடா வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா சளிங்கிறது எல்லாருக்குமே வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன பாட்லேயே வச்சு வளர்த்துக்கலாம், இந்த காம்போவில் இருக்கிறது எல்லாமே. அதனால ரொம்பவே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். விலையும் ரொம்ப குறைவு தான். நான் வந்து உங்களை விலையை வந்து டாப்பிக்கில் போட்டிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பத்து செட்டு தான் அவைலபிள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.